மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, வருமான தடையிலையோ பற்றாக்குறையிலையோ இருப்பீங்க. உங்களை வருமானத்தை ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நட்சத்திரமான பூர நட்சத்திரக்காரர்களோட உங்கள் நட்புறவை வளர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வருமான ஏற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழங்க. ஸோ உங்களோட உணவுல வந்து எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கிறது, மெயினாக ஜூஸாக குடிக்கிறது, எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிட்றது, முக்கியமான மீட்டிங் ஏதோ ஒன்றுக்கு போகும்போது கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு போகிறது எல்லாமே உங்களுக்கு வருமான ஏற்றத்தை கொடுக்குங்க. பூர நட்சத்திரத்துக்கான அடையாளம்னு பார்த்தீங்கன்னா சங்கையும் மெத்தையும் சொல்லுவோம். இது வந்து உங்கள் கண்ணில் படுற மாதிரி படமாக வீட்டில் எங்கேயாவது மாட்டி வச்சுக்கலாம். சங்கை உங்கள் கீ செயின்லேயே எப்பயுமே மாட்டி வச்சுக்கிறதும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரத்துக்கான மரம் தல விருட்சம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பலா மரத்தை சொல்லுவோம். பலா மரத்தை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்குறது, வீடு பக்கத்தில் இல்லைன்னா எங்கேயாவது இருக்கிற கோவிலில் மரத்தை நட்டு அதுக்கான நீர் ஊற்றிட்டு வர அந்த மரத்தை அடிக்கடி பார்த்துட்டு வர வர உங்களுக்கு வருமான ஏற்றத்தை கொடுக்குங்க. பூர நட்சத்திரத்துக்கான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் கோயிலுங்க. இது வந்து திருவரங்குளம் அப்படிங்கிற ஊரில் நம்ம புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க இந்த கோயிலுக்கு ஒரு போயிட்டு வரதும் உங்களுக்கு பெரிய வருமானத்தை ஏற்றத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துக்கான சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமதேவ சித்தருங்க. இவரோட ஜீவசமாதி வந்து மதுரையில் இருக்கிற அழகர் மலையில இருக்குங்க. ஒரு தரம் ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க, வருமான ஏற்றத்தை கண் கூட பார்ப்பீங்க. பூர நட்சத்திரத்துக்கான மரம் அப்படிங்கிறது வந்து பலா மரம் சொன்னோம் இல்லைங்களா. இதை தல வருஷமாக கொண்ட கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கூடலூர் அப்படிங்கிற கோவிலில் இருக்கக்கூடிய ஜெகத்ரட்சக பெருமாள் கோயிலுங்க. இது வந்து பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்க ஆடுதுறை பெருமாள்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு தரம் போயிட்டு வர்றது வந்து விசேஷமான ஏற்றத்தை கொடுக்குங்க. இந்த கோயிலோட பெரிய விசேஷமே அந்த மரத்தில் வந்து சங்கு வடிவம் பதிக்கப்பட்டிருக்குங்க. இதை கண்டிப்பாக ஒரு தரம் நீங்கள் கண்ணால் பார்த்து வர உங்களுக்கு ஏற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. பூர நட்சத்திரத்துக்கான மிருகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் எலி சொல்லுவாங்க. சேமுங்க போன நட்சத்திரத்துக்கு சொன்ன மாதிரி ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தார் பாலைவனத்தில் எலி கோயில் இருக்குங்க. இங்கே 20,000 30,000 எலி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு ஒரு தரம் போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை எலி உங்கள் கண்ணில் படுறதோ இல்லை உங்கள் மேலே படுறதோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய சாதா எலி உங்கள் மேலே ஏறி இறங்குறதோ ஒரு பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எலி சாப்பிட்ட பாலை நீங்கள் ஒரு தரம் பிரசாதமாக எடுக்கும்போது உங்களோட பண வருவாய் அதிகரிக்கிறத கண் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். இது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க.